எவன் ஒருவனுக்கு கஷ்டங்கள் தீரப்போகிறதோ அவனுக்குத்தான் இந்த வீடியோ கண்ணில் படும்படி அந்த சிவபெருமான் அருள் தருகிறார். நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. சிவன் பக்தராக இருந்தால் ஓம் நமசிவாய என்று கமெண்டில் சொல்லுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிதம்பரத்தை அடுத்து உத்திரகோசமங்கையில்தான் இந்த ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 364 நாளும் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் இருக்கும் nataraja ஆருத்ரா தரிசனம் அன்றுதான் தனது மரகத திருமேனியை காட்டி மக்களுக்கு அருளைத் தருவார். அன்றைய நாளில் நம் மக்கள் இந்த திருவாதிரை நோன்பை கடைபிடிப்போம். nombu எப்போ ஆரம்பிக்கும் நேரம், எப்போ முடியும், சாமி கும்பிட சரியான நேரம், சரடு மாற்ற நேரம் என எல்லாமே தெளிவா பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி 2ஆம் தேதி இரவு 8:04க்கு ஆரம்பித்து மறுநாள் ஜனவரி 3ஆம் தேதி மாலை 5:27க்கு நிறைவு பெறும். இன்று விரதமிருந்தால் கணவரின் ஆயுள் நீண்டு உடல் நாள் நன்றாக அமைந்து செல்வ வளம் கிடைக்கும். 3ஆம் தேதி அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நல்லெண்ணெய், சீயக்காய், மஞ்சள் தேய்த்து தலை குளித்துவிட்டு ஒரு சிறிய மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து விளக்கேற்றி விரதத்தை ஆரம்பியுங்கள். சூரியன் வரும் முன்னரே தாலி சரடு மாற்றிக்கொள்வது நல்லது. nombu இருப்பவர்கள் கையில் nombu கயிறு கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் அந்த சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் மனதார வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். அன்றைய மாலை நிலாவை பார்த்துவிட்டு விரதத்தை முடிக்கலாம். உங்களுக்கு பிடித்த சிவாலயம் எது என கமெண்டில் சொல்லுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.